Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளியில் ஷூ தயாரிப்பு கம்பெனியில் 52 பணியிடங்களை நிரப்புவதற்கான நேர்முகத் தேர்வில் ஏராளமானவர்கள் விண்ணப்பங்களுடன் திரண்டனர். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் அருண். அருண், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சிப்காட் பகுதியில் இயங்கி வரும் ஃபேர்வே என்டர்பிரைசஸ் என்ற காலணி தயாரிப்பு நிறுவனம் தற்போது ஆண்கள் பெண்கள் என மொத்தம் 52 பேருக்கான ஆட்சேர்ப்பு பணி நடைபெற்று வருகிறது. இந்த தகவல் பரவியதை தொடர்ந்து ஏராளமான ஆண்கள் மற்றும் பெண்கள் தங்களது பயோடேட்டாவுடன் கம்பெனி முன்பகுதியில் அதிக அளவில் திரண்டு விண்ணப்பிக்க தொடங்கினர். குறிப்பாக கம்பெனி இருக்கும் இடத்திலிருந்து 8 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என தகவல் அறிவிக்கப்பட்டிருந்த பொழுதும் வெளியூர்களிலும் வெளி மாவட்டங்களிலும் இருந்து பல்வேறு வேலை வாய்ப்புக்காக வந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சுமார் 2 ஆண்டுகள் கழித்து ஆள் சேர்ப்பு நடைபெறுவதால் பல படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெரும் நம்பிக்கையுடன் கம்பெனியை நோக்கி வர தொடங்கியுள்ளனர். கூட்டம் அதிகரித்ததால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போச்சம்பள்ளி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் வேலைக்காக வரும் விண்ணப்பதாரர்களுக்கு தேவையான குடிநீர் மற்றும் அடிப்படை வசதிகளை கம்பெனி நிர்வாகம் ஏற்பாடு செய்தது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.